ஆண்டவர் இயேசுவின் அன்பான நாமத்தில் பிதாவாகிய தேவனை வணங்கி மகிழ்கிறேன். பரிசுத்த வேதாகமத்தில் ஆதாமிலிருந்து 10ஆம் தலைமுறையான நோவாவுக்கு 3 குமாரர்கள். ஆதியாகமம் 6ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், நோவா சேம், காம், யாப்பேத் என்னும் 3 குமாரரை பெற்றான் என்று நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம், 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம், 9ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம், 10ஆம் அதிகாரம் முதல் வசனம் ஆகிய வசனங்களை நாம் வாசித்து பார்த்தால் நோவாவுக்கு சேம், காம், யாப்பேத் என்று 3 குமாரர்கள் இருக்கிறதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த 3 குமாரரில் யார் மூத்தவன், யார் இளையவன், யார் இரண்டாவது குமாரன் என்பதை நாம் அதிகமாக யாரும் தெரிந்து கொள்ளுவதில்லை. இந்த 3 பேரில் யார் மூத்தவன் என்று கேட்டால், யார் மூத்தவர்களாய் இருந்தால் நமக்கென்ன, நோவாவுக்கு 3 குமாரர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பிரிவினர் இருக்கலாம். அல்லது எல்லா இடங்களிலும் சேம், காம், யாப்பேத் என்று 3 குமாரர்கள் இருக்கிறதாக பார்க்கின்றபடியினாலே சேம் மூத்தவன், காம் இரண்டாவது, மூன்றாவது யாப்பேத் என்று சிலர் கருதலாம். இப்படி 2 விதமான பிரிவினர் இதை கையாளுகிறார்கள். ஆனால் வசனத்தில் கொஞ்சம் நாம் இறங்கி பார்க்கின்ற போது ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 24ஆம் வசனத்தில் காம் இளைய குமாரன் என்று நாம் பார்க்கிறோம். அதாவது 3 குமாரரில் இளைய குமாரன் என்றால் மூன்றாவது குமாரன் என்று நாம் புரிந்து கொள்ளலாம். அப்படியானால் சேம், யாப்பேத் இந்த 2 பேர் இருக்கிறார்கள். இந்த 2 பேரில் யார் பெரியவர்கள்? யார் பெரியவங்களாக இருந்தால் நமக்கு என்னப்பா, சேம், காம், யாப்பேத் இந்த 3 பேர் நோவாவுக்கு, அவ்வளவுதான், பிரச்சனை விடுங்க என்று சொல்லாமல் இதை நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை நான் பேசுகிறேன். ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சேமுக்கும் பிள்ளைகள் பிறந்தார்கள், அவன் ஏபேருடைய சந்ததியார் எல்லாருக்கும் தகப்பனும் மூத்தவனாகிய யாப்பேத்துக்கு தம்பியுமாயிருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். அப்படியானால் சேம் இரண்டாவது குமாரன் என்றும் யாப்பேத் மூத்தவன் என்றும் நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் மூத்தவனாகிய யாப்பேத்துக்கு தம்பியுமாய் இருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். இவ்வளவு தெளிவாக நாம் இந்த தமிழ் வேதாகமத்தில் நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த மூன்று குமாரரில் சேம் முதலாவது வருகிறான் என்பதற்காக சேம் மூத்தவன், காம் இரண்டாவது வருகிறான் என்பதற்காக காம் இரண்டாவது குமாரன் என்று நாம் சொல்லிவிட முடியாது. சேம் இரண்டாவது குமாரன், யாப்பேத் மூத்தவன் என்று நாம் தெரிந்து கொள்ள இந்த வசனங்கள் நமக்கு உதவி புரிகின்றன. ஆனால் இதோட முடிஞ்சுது. இப்போ நமக்கு தமிழ் வேதாகமத்தை வாசித்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு யாப்பேத் மூத்தவன் என்றும் சேம் இரண்டாவது குமாரன் என்றும் காம் மூன்றாவது குமாரன் என்றும் நாம் தெரிந்து கொண்டு விட்டோம். அப்படியானால் இதை செய்தியை நாம் முடித்து விடலாம் என்று நான் நினைக்கின்ற போது, எங்களுடைய வீட்டில் மூன்று விதமான வேதாகமத்தை வாசிக்கிறவர்கள் இருக்கிறார்கள். என்னுடைய மனைவி மலையாள வேதாகமம் வாசிக்கிறவர்கள், என்னுடைய பிள்ளைகள் 2 பேர் ஆங்கில வேதாகமத்தை வாசிக்கிறவர்கள். நான் இதை பார்க்க வேண்டும் என்பதற்காக மலையாள வேதாகமத்தில் எடுத்து பார்க்கின்ற போது அங்கே மலையாள வேதாகமத்தில் சேம் மூத்தவன் என்று இருக்கிறது. அதற்கு பிறகு ஆங்கில வேதாகமத்தில் பார்க்கின்ற போது அதிலும் சேம் மூத்தவன் என்று இருக்கிறது. அப்படியானால் யாப்பேத் இரண்டாவது, காம் மூன்றாவது என்று நாம் பார்க்கிறோம். அப்படியானால் தமிழ் வேதாகமத்தை எடுத்து பிரசங்கம் செய்கிறவர்கள் நோவாவுக்கு 3 குமாரர்கள் இருந்தார்கள், யாப்பேத் மூத்தவன் என்று பேசுகின்ற போது ஆங்கில வேதாகமத்தையும் மலையாள வேதாகமத்தையும் படித்து கொண்டு இருக்கிறவர்கள் எங்களுடைய வேதாகமத்தில் சேம் மூத்தவன் என்று இருக்கிறது என்று மலையாள வேதாகமத்தை வாசிக்கிறவர்களும் ஆங்கில வேதாகமத்தை வாசிக்கிறவர்களும் நம்மிடத்தில் கேட்கலாம். அப்படியானால் இது எது உண்மை? பரிசுத்த வேதாகமத்தில் முரண்பட்ட கருத்துக்கள் இல்லை. ஆனால் சில வசனங்கள் எல்லாமே இப்படி இருக்கும். அது எதற்காக என்று பார்த்தால், நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், வேத வசனங்களை ஆராய்ந்து பாருங்கள் என்று. அப்படி ஆராய்ந்து பார்க்கின்ற போது அவைகளால் நித்திய ஜீவன் நமக்கு கிடைக்கும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்படியானால் மலையாள வேதாகமத்தில் மூத்தவன் சேம் என்று பார்க்கிறோம், ஆங்கில வேதாகமத்தில் மூத்தவன் சேம் என்று பார்க்கிறோம், தமிழ் வேதாகமத்தில் மூத்தவன் யாப்பேத் என்று பார்க்கிறோம். எது உண்மை என்பதை பார்த்தால் ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம், ஜலப்பிரளயம் பூமியின் மேல் உண்டான போது நோவா 600 வயதாயிருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 7ஆம் அதிகாரம் 11வது வசனம் வாசித்து பார்க்கின்ற போது நோவாவுக்கு 600 வயது ஆகும், 600 வயது 2 மாதம் ஆகின்ற போது, 7ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தில் வாசித்து பார்க்கின்ற போது நோவாவுக்கு 601 வயது என்று நாம் பார்க்கிறோம். அதாவது 600 வயதும் 2 மாதமும், அப்படியானால் 601 வயது என்று பார்க்கிறோம். ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 13, 14 வசனங்களை வாசித்து பார்த்தால் நோவாவுக்கு 622 வயது என்று நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 8, 13, 14. நோவாவுக்கு 601 வயதும் 2 மாதமும், அப்படி என்றால் 602 வயது என்று நாம் பார்க்கிறோம். ஆதியாகமம் 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தில் நோவா 500 வயதான போது சேம், காம், யாப்பேத் என்பவர்களை பெற்றான் என்று நாம் பார்க்கிறோம். அப்போ சேம், காம், யாப்பேத் என்னும் 3 குமாரர்களை இரட்டை குழந்தைகள் பெறுவது போல 3 குமாரர்களையும் ஒன்றாக பெற்றான் என்று நாம் சொல்லிவிட முடியாது. அந்த வேதாகமத்தில் வாசித்து பார்க்கின்ற போது அந்த நேரத்தில் அவனுக்கு 3 குமாரர்கள் இருந்தார்கள். நோவாவுக்கு 500 வயதான போது சேம், காம், யாப்பேத் என்பவர்களை பெற்றான். ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் நோவாவுக்கு 602 வயதாகும்போது சேமுக்கு 102 வயது ஆகியிருக்க வேண்டும். இந்த வசனத்தின் அடிப்படையில் 5ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்தின் அடிப்படையில் நோவா 500 வயதான போது சேம், காம், யாப்பேத் என்பவர்களை பெற்றான் என்ற வசனத்தின் அடிப்படையில் ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தால் நோவாவுக்கு 602 வயதாகும் போது சேமுக்கு 102 வயது ஆகியிருக்க வேண்டும். ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சேமுடைய வம்ச வரலாறு, ஜலப்பிரளயம் உண்டாகி 2 வருஷத்திற்கு பின்பு சேம் 100 வயதான போது அர்பக்சாத்தை பெற்றான் என்று நாம் பார்க்கிறோம். அதாவது 600 வயதாகும்போது ஜலப்பிரளயம், 600 வயது நோவாவுடைய 600வது வயதில் ஜலப்பிரளயம் தொடங்குகிறது. 2 வருடம் கழித்து 602 வயது. அப்படியானால் நோவாவினுடைய வயது 602, சேமுடைய வயது 102ஆக இருந்திருக்க வேண்டும். 500 வயதான போது சேம், காம், யாப்பேத் என்பவர்களை பெற்றான் என்று பார்த்தால் நோவாவுடைய 602வது வயதில் சேமுக்கு வயது 102 ஆகியிருக்க வேண்டும். ஆனால் இந்த வசனத்தின் அடிப்படையில் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சேமுடைய வம்ச வரலாறு, ஜலப்பிரளயம் உண்டாகி 2 வருஷத்துக்கு பின்பு சேம் 100 வயதான போது அர்பக்சாத்தை பெற்றான். வசனத்தின் அடிப்படையில் சேமுக்கு 102 வயது ஆகியிருக்க வேண்டும். ஆனால் வசனம் என்ன சொல்லுகிறது? சேம் 100 வயதான போது அர்பக்சாத்தை பெற்றான். எப்பொழுது? ஜலப்பிரளயம் முடிந்து 2 வருஷத்துக்கு பிறகு, அதாவது நோவாவுடைய 602ஆம் வருஷத்தில் சேமுக்கு வயது 100.
இந்த வசனத்தின் அடிப்படையில் நோவாவின் வயது 603. அப்படியானால் சேமுடைய வயது 103 வயதாக இருந்திருக்க வேண்டும். ஆனால் சேமுடைய வயது 100, யாபேத்துடைய வயது இந்த நேரத்தில் 103. அப்போது 500 வயதான போது சேம், காம், யாப்பேத் என்பவர்களை பெற்றான் என்றால், யாப்பேத் பெற்றதற்கு பிறகு, நோவா யாப்பேத் என்னும் மகனை பெற்றதற்கு பிறகு 3 வருடத்திற்கு பிறகுதான் சேம் பிறக்கிறான். அதற்கு பிறகு சில வருடங்கள் கழித்து காம் பிறக்கிறான். இந்த சந்தேகம் நமக்கு தீர்ந்து விட்டது. இந்த வசனத்தின் அடிப்படையில் நோவாவுக்கு வயது 603 இருக்குமானால் சேமுடைய வயது 103 இருந்திருக்க வேண்டும். ஆனால் சேமுடைய வயது 100, யாபேத்துடைய வயது 103. எந்த வசனங்களின் அடிப்படையில்? ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 14ஆம் வசனமும் ஆதியாகமம் 11ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை வாசித்து பார்த்தால் உங்களுக்கு அது சரியாக புரிந்துவிடும். ஆதியாகமம் 5:32, நோவாவுக்கு 500 வயதாகும்போது அவனுக்கு 3 பிள்ளைகள் இருக்கிறார்கள். யாப்பேத்துக்கும் காமுக்கும் ஏறத்தாழ 7 வருட இடைவெளி இருந்திருக்கிறது. இதுதான் தமிழ் வேதாகமத்தின் கணக்கீடு. இந்த வசனங்களின் அடிப்படையில் யாப்பேத் மூத்தவன் என்று நாம் பார்க்கிறோம். ஆங்கிலத்தில் சேம் மூத்தவன் என்று இருந்தாலும், மலையாள வேதாகமத்தில் சேம் மூத்தவன் என்று இருந்தாலும், அதைவிட தமிழ் வேதாகமத்தின் கணக்கு சரியானது. ஆகவே ஆங்கில வேதாகமம் மலையாள வேதாகமத்தின் அடிப்படையில் நீங்கள் யாப்பேத் இரண்டாவது அல்லது மூன்றாவது என்று நினைத்திருக்க இரண்டாவது அல்லது மூன்றாவது என்று நினைத்திருக்க வேண்டாம். யாப்பேத் மூத்தவன், சேம் இரண்டாவது குமாரன், மூன்றாவது குமாரன் காம். இன்னும் இந்த மாதிரி வேத வசனங்களை நீங்கள் நம்முடைய Pooranakirubai Oozhiyangalin சார்பாக தெரிந்து கொள்ளலாம். யூடியூப்பில் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு அநேகம் பேர் நல்ல ஆசீர்வாதமான செய்திகளையும், பல பேர் இப்பொழுது இந்த காணிக்கை எடுக்கின்ற விதங்களையும் தசமபாகத்தை பற்றியும் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் வேதாகமத்தின் அறிவை பற்றி யாரும் தெரிந்து கொள்வதில்லை. புதிய பூரண கிருபை ஊழியத்தின் அடிப்படையில் நீங்கள் அந்த வசனங்களை, இந்த மாதிரி வசனங்களை தியானித்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.